Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். சாயந்தர நேரங்களில் சாப்பிட்ற ஸ்நாக்ஸில் சேவு எப்போவுமே ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கும். நீங்கள் இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு சேவு போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இதே மாதிரி போடுங்க. இதை விட ஈஸியாக கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியாது. அதோட இந்த வீடியோவோட கடைசியில் ரெண்டு முக்கியமான சமையல் குறிப்புகள் சொல்லியிருக்கோம், அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் திருவில்லிபுத்தூர் சேவு அதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு மாவு பிசைறதுக்கு தகுந்தாப்புல நல்லா ஒரு பிளேட்டு இல்லைன்னா ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு, சாதாரண மாவு தான், பாக்கெட் மாவு, வறுக்காத மாவு ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் வெயிட்டில் வந்து நூற்றம்பது கிராம் இருக்கும். இப்போ பச்சரிசி மாவு வந்து நம்ம இந்த மாதிரி சேவு இந்த மாதிரி முறுக்கெல்லாம் போடும்போது கொஞ்சம் வறுக்காமலே தான் சேர்க்கணும். இது வறுக்காத மாவு தான். மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு பொட்டுக்கடலை எடுத்திருக்கோம். பொட்டுக்கடலை எடுத்துட்டு அந்த மெஷர்மெண்ட்டில் என்ன எடுக்கிறோமோ எடுத்துட்டு அதை நல்லா பவுடரை அடித்து சலிச்சுட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா சலிச்சிடணும். அது எவ்வளோ வருதோ அதை அப்படியே சேர்த்துருங்க. அதை அப்படியேவும் நம்ம சலிச்சு வச்சுருக்கோம்ல, அது எவ்வளோ வருதோ அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெயிட்டில் வந்து பொரிகடலையும் நூற்றம்பது கிராம் இப்போ ரெண்டும் சேர்த்தாச்சு. இதுக்கு இப்போ இதுக்கு தேவையான சேர்மான பொருட்கள் ஒரு கால் டீஸ்பூனு ஓமம் லேஸ் அந்த மாதிரி கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு அதையும் கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூனு, சும்மா கலருக்காக தான். இப்போ நம்ம காரத்துக்கு ஒரு முக்கால் டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ ஒரு தடவை மாவோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ நம்ம மாவை மிக்ஸ் பண்ணி முடித்த உடனே சூடான எண்ணெய் சூடான எண்ணெய் நம்ம பொரிக்கிறதுக்கு வச்சுருப்போம்ல, அந்த எண்ணெய் சூடான எண்ணெயை வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு சேர்த்துருங்க. இப்போ எண்ணெயோடு சேர்த்து லேசாக நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. எல்லா மாவுலேயும் அந்த எண்ணெய் படுற மாதிரி. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பூன்கிட்ட கிளறி கொடுத்துக்கோங்க, கைட்டை போட்டு சூடு வாங்கிடாதீங்க. இப்போ மாவில் வந்து இந்த எல்லா எண்ணெயும் நல்லா படுற மாதிரி இப்படி நல்லா நசுக்கி கொடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு முழுக்க கிறிஸ்பியாக வரும். இப்போ நமக்கு மாவில் எண்ணெயெல்லாம் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா நசுக்கி பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். நான் இப்போ ஒரு நூறு எம்எல் சேர்க்குறேன். இந்த நூறு எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டு, ஏன்னா நமக்கு வந்து அந்த அரிசி மாவு பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் தண்ணி வாங்கும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பதத்து பதமாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துருக்கேன்.
இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி தேவைப்பட்டிருக்கு. அவ்வளோதான். இந்த கடைசி ஊற்றுறதோடு சேர்த்து முந்நூறு எம்எல் தண்ணி தேவைப்பட்டிருக்கு. நீங்கள் தண்ணியை வந்து பக்கத்தில் அளந்து வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம சொன்ன பக்குவத்தில் பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. அதாவது நமக்கு அந்த உலக்கில் புளியிற பக்குவத்துக்கு, சேவு புளியிற பக்குவத்துக்கு நம்ம மாவு பிசையணும். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நம்ம சேவு புளியும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தேய்க்க போகிறதில்ல, உலக்கில் தான் புளிய போகிறோம். கடைகளில் பொதுவாக வந்து கொஞ்சம் டைட்டாக பிணைஞ்சு அது கட்டில் மாதிரி இருக்கும். அந்த சேவை கட்டை அந்த சேவை கட்டையில் வச்சு இப்படி நல்லா தேய்க்கும் போது அது கொஞ்சம் டைட்டாக பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம வீட்டில் போடும்போது இந்த மாதிரி கொஞ்சம் இது மாதிரி இலக்கமாக இருந்தால் தான் நமக்கு அந்த உலக்கில் புளியறதுக்கு ஈஸியாக வரும். அதுக்காக இந்த அளவுக்கு இருக்கணும் நம்ம மாவோட பக்குவம், பிணைஞ்ச பக்குவம். நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. சேவு புளிய போகிறோம். அது எண்ணெய் வேறு சூடாகிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம சேவு புளியறதுக்கு அந்த நம்ம இன்றைக்கி திருக்குழக்கு தான் எடுத்திருக்கோம். திருக்குழக்குலேயும் அந்த சேவு சைஸுக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட்டை உள்ள மூணு கண்ணு உள்ள நம்ம சில்லு தான் எடுத்திருக்கோம். உள்ளே போட்டாச்சு. இப்போ இதில் நம்ம உள்ளுக்கு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவை புல் பண்ணிக்கலாம். எண்ணெய் எடுத்து தடவிக்கலாம். அப்படியே வந்த சில்லுலேயும் லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. அளவு அந்த முக்கால் உலக்கு மாவு எடுத்து புல் பண்ணிக்கலாம். மிச்ச மாவை வந்து காயாமல் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு மூடி வச்சுக்கோங்க. இல்லை ஒரு துணியை வச்சு கூட மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் லேசாக அப்படியே பக்கடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம சேவு புளிய போகிறோம். சேவு புளியறதுக்கு எண்ணெய் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ எண்ணெயோட சூடு பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிரணும். அரை உர சூடெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா சூடாயிரணும். இப்படி கை வைக்கும்போது நமக்கு நல்லா கொஞ்சம் கைக்கு அந்த மாதிரி சூடு மேலே ஏறி வரணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம சேவு புளியும் போது நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம புழிஞ்சிக்க போகிறோம். கரெக்டாக உலக்கில் அப்படி பக்கத்தில் கொண்டு போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்டு, அவ்வளோதான். ஒரு ரவுண்டு மட்டும் அப்படி நல்லா ஒரு மேலே வாக்கில் மட்டும் ரவுண்டாக பிழிஞ்சு விட்ருங்க. இப்போ நமக்கு அந்த நல்லா மொது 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 மொதுன்னு வெந்து வரும். வெந்து வந்தோடனே அந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்க ஆரம்பிச்சிடும். நம்ம அப்புறம் புரட்டிக்கலாம், உடனே புரட்ட வேண்டாம். இப்போ நம்ம பிழிஞ்சு ஒரு ஒரு நிமிஷம் இருக்கும். ஒரு நிமிஷத்தில் நமக்கு அந்த முழு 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 அந்த சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கி வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ லைட் லைட்டாக பபுள்ஸ் வருது. இந்த மாதிரி வரும்போது மட்டும் நம்ம அதை அப்படியே லேசாக ஒரு புரட்டு அப்படி புரட்டி விட்டோம்னா நமக்கு இந்த பக்கம் நல்லா வெந்து வந்துடும். இன்னொரு ஒரு நிமிஷம்னா நமக்கு அந்த பக்கம் நல்லா வெந்து வந்துடும். அந்த எண்ணெயில் இப்படி சுற்றி நல்லா ரவுண்ட் பண்ணி விடுங்க. நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதாவது புழிஞ்சு அந்த பக்கம் ஒரு நிமிஷம், பெரட்டி விட்டு ஒரு நிமிஷம், நமக்கு ரெண்டு நிமிஷத்துலேயே ஒரு ரெண்டரை நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பராக சேவ் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்ம உதிரி உதிரியாக பிழிஞ்சு எடுக்கிறனால எடுக்கலாம். நம்ம உலக்குன்றதுனால நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சிட்டு நம்ம அதை அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு புளிய போகிறோம். அதே மாதிரி சூட எண்ணெயோட சூடு அளவு வந்து கரெக்டாக நம்ம செக் பண்ணிவிட்டு ரெண்டாவது ரவுண்டு புரிஞ்சிடணும். இப்போ நீங்கள் ஒரே ரவுண்டாக புளியனாலும் புரிஞ்சிக்கலாம், இல்லாட்டி நம்ம கட் பண்ணி கட் பண்ணி புளியனாலும் புரிஞ்சிக்கலாம். எதுக்கு அப்படின்னா ஒரே ரவுண்டு அப்படி வட்டமாக புழிஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு புரட்டி போட எடுக்க கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஒன்று போல் வேக்காடு எடுக்க நல்லாயிருக்கும்.
கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா அது நல்லா உடஞ்சிடும். பிரட்டி விட்டு எடுக்கும்போது சில நேரங்களில் அள்ளுறதுக்குள்ளே அந்த ஒரு டைமுக்குள்ளே நமக்கு அது கொஞ்சம் முருகல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது கொஞ்சம் நமக்கு வசதியாக இருக்கும். இப்போ நமக்கு அந்த பபுள்ஸ் எல்லாம் அந்த பக்கம் அடங்கிருச்சு. அடங்கின உடனே நம்ம அப்படியே ஒரு புரட்டு இந்த மாதிரி கம்பி இல்லைன்னா குச்சி வச்சு புரட்டி விட்டுருங்க. புரட்டி விட்டு இன்னும் கொஞ்சம் லைட்டாக பபுள்ஸ் அடங்கின உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நமக்கு அந்த ரெண்டாவது ரவுண்டும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கலர் வரும்போதே எடுத்துடணும். ஆமாம், கொஞ்சம் முருக விட்டோம்னா நல்லா தான் இருக்கும். ரொம்பையும் கடித்து நல்லா முறுக்கு முறுக்குன்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது நல்லா கரெக்டாக நமக்கு சாப்பிட்ற அந்த ஒரு பக்கம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். எடுத்துகிட்டு அப்படியே தனியாக வச்சுருங்க. மீதம் இருக்கிற மாவையும் இதேமாதிரி நம்ம சொன்ன மெத்தடில் சூப்பராக நீங்கள் ஒரு திருவில்லிபுத்தூர் காரசேவா போட்டு எடுத்துருங்க. அப்படியே சாப்பிட்டு பார்ப்போம் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு. ம் சூப்பராக இருக்குது அந்த டேஸ்ட்டு. அந்த பொரியல்ல மாவும் அந்த அரிசி மாவும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அந்த காரசாரமெல்லாம் சும்மா அருமையாக இருக்குது. இப்போ நம்ம மொத்தமே இவ்வளோதான் இருக்குது. நம்ம பிசைஞ்சோம்ல ரெண்டு மாவுக்கு மொத்தமே இவ்வளோதான் இருக்குது சேவு. இந்த யானை பசிக்கு சோள பொரியாம்பாங்க, அது மாதிரி இதெல்லாம் ஒரு ஆள்கிட்ட கொடுத்தீங்கன்னா மொத்தமும் சாப்பிட்டு முடிச்சுருவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. இதை விட ஈஸியாக ஒரு காரசேவு செய்ய முடியாது. அப்படி நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மெத்தடை பார்த்து இதே மாதிரி ஒரு காரசேவை நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போது முதலாவதாக ஒரு சமையல் குறிப்பு பார்த்துடலாம். வெங்காயம் வெட்டும் போதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்படி கண்ணில் தண்ணி வராமல் இருக்கிறதுக்கு வெங்காயத்தை ரெண்டாக வெட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சு அப்புறமா எடுத்து வெட்டுங்க. ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராது. அடுத்ததாக நம்ம ஃப்ரிட்ஜில் பழங்களை வைக்கும்போது கேரி பேக் அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் வைக்காமல் நியூஸ் பேப்பரில் சுற்றி வச்சிங்க அப்படின்னா வாடி போகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி டிப்ஸ்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.